தியானத்திற்கும் நமது கர்மாவிற்கும் சம்பந்தம் உண்டா? நீங்க நம்ம சேனல்ல போய் ஆல்ஃபாவும் கர்மாவும் அப்படின்னு போட்டு பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ வரும். Alpha அண்ட் கர்மா அப்படின்னு போட்டீங்கன்னா you will see a video of ours, of mine, and I have explain, ரொம்ப நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். அதாவது இப்போ Alpha தியானம் முதல் நிலை வகுப்பு இருக்கு இல்லையா, நான் டைரக்டாக பண்ணும்போதும் சரி, இல்லை இப்போ ஆன்லைனில் கூட டைரெக்டாக பண்ணும்போது ஃபுல் டே கிளாஸ் 9:30க்கு ஆரம்பித்து 5 மணிக்கு முடிப்போம். நடுவில் லஞ்ச் பிரேக், டீ பிரேக், அது நிதானமாக அந்த கிளாஸ் போகும். அப்போது அந்த கிளாஸ் அட்டன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நிறைய வகுப்புகள் பண்ணி ஒரு வருஷம் 2 வருஷம்லாம் ஆனப்புறம் சில பேர் பேசுவாங்க எங்கிட்ட. பேசும்போது அவங்க எல்லாம் ஃபீட்பேக் கிளாஸில் சொல்லும்போது ஏதோ ஒரு டைமில் என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த ஒரு நாளில் என்னுடைய வாழ்க்கையே மாறிப்போச்சு அப்படிம்பாங்க. இன்றைக்கும் நிறைய பேர் அதை சொல்கிறது உண்டு. இந்த Alpha தியானம் கிளாஸ்ல என்ன ஒரு நாளில் என் வாழ்க்கையே மாறிப்போச்சு. நீங்க நல்லா யோசனை பண்ணி பாருங்க, நமது கர்மாங்கிறத நம்ம அனுபவிச்சுட்டு தான் இருக்கோம். பிராரப்தம் என்பது நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அந்த பிராரப்தம்ங்கிறது இன்னைக்கு சில விஷயங்கள் நமக்கு பிரச்சனையா இருக்கலாம், வீட்டுல பிரச்சனை, வேலையில பிரச்சனை, எத்தனையோ இருக்கும். ஸோ நம்ம வந்து ஒரு Alpha தியானம் வகுப்பை அட்டன் பண்ணிட்டு வீட்டுக்கு போனோடனே எல்லா பிரச்சனையும் தீருமானா கிடையாது. ஆனா எப்படி நிறைய பேருக்கு தோணுது, எனக்கு அந்த Alpha தியானம் பண்ண உடனே என்னுடைய வாழ்க்கையே மாறி போச்சு, ஹோல் லைஃப் சேஞ்ச் எப்படி சொல்றாங்க. என்ன ஆகுதுன்னா, அந்த Alpha தியானம் கிளாஸ் அட்டன் பண்றது மட்டும் இல்ல, அந்த எனர்ஜியோடயே சில பேர் வந்து கண்டினியூ பண்ணுவாங்க. டெய்லி நல்லா தியானம் பண்ணுவாங்க, கோல் விஷுவலைசேஷன்ல இருந்து எல்லாம் பண்ணும்போது அந்த மனம் வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் பார்க்கும் விதம் மாறுது. அதே கர்மா தான் எனக்கு நிறைய எக்ஸாம்பிள் சொல்ல முடியும், ரியல் லைஃப் எக்ஸாம்பிள் சொல்ல முடியும். நமக்கு லைவ்ல டைம் பத்தாது. அப்ப என்ன ஆகுதுன்னா, அவங்க தொடர்ந்து அதே வாழ்க்கை அதே பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் பெருசா தெரியாது. அந்த பிரச்சனைகளுக்கும் தீர்வுகளை அவங்களால பார்க்க முடியும். இப்ப இது எப்படி நம்ம பார்க்கணும்னா, கர்மாங்கிறது ஒரு பயணம் தான். நம்ம அந்த பயணத்துல வர தடைகள் எல்லாம் இருக்கு. ஒரு டெஸ்டினேஷன் ஒண்ணு இருக்கு. இங்க இருந்து ஒரு ஊருக்கு நம்ம போனோம், ஒரு இடத்துக்கு போய் நம்ம சேரணும். நமது கர்மா நம்மை கொண்டு போகும். ஆனா அந்த கர்மா என்ன பண்ணும், நடு நடுவுல பலவிதமான தடைகள், பலவிதமான பிரச்சனைகள் ஒன்னொன்னா ஒன்னொன்னா தாண்டி நம்ம போகணும். இப்ப நாம வந்து ஒரு நிமிஷம் நின்று யோசிக்கிறோம், ஏன் வந்து இந்த ரோடு சரியில்லை, ஏன் வந்து இப்படி இருக்கு, ஏன் நமக்கு கஷ்டப்பட்டு நம்ம நடந்து போறோம். இப்ப அந்த ஊர் வரைக்கும் நம்ம எப்படி வேணா போகலாம், நடந்து போகலாம், ஒரு ஆட்டோல போகலாம், ஒரு டாக்ஸில போகலாம், சொந்த கார்ல போகலாம், ஹெலிகாப்டர்ல போகலாம். வழிமுறைங்கிறது எத்தனையோ இருக்கு. பட் நம்ம கண்ணுக்கு தெரியாது. ஆனா தியானம்லாம் பண்ண ஆரம்பிக்கும் போது இன்னும் கொஞ்சம் சுலபமான வழிகள் பிறக்கும், கதவுகள் திறக்கும், வாய்ப்புகள் கிடைக்கும். இப்ப நம்ம கர்மா என்ன பிராரப்தம் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கோ அதையே நம்ம இன்னும் கொஞ்சம் சுலபமாக கொண்டு போக முடியும். அதனால கர்மாங்கிறது இருக்கு.
அதை நம்ம அனுபவித்து தான் ஆகணும். ஆனா மனம் வந்து பாசிட்டிவான நிலைக்கு வரும்போது, தியானம்ங்கிறது பழகும்போது, பக்தி மார்க்கம், ஆன்மீகம், இந்த சிந்தனைகள் வரும்போது நம்ம வந்து நமது எல்லா பிரச்சனைகளுக்கும் நான் தான் காரணம், நான் தான் தலை மேல சுமந்துட்டு இருக்கேன்னு நினைக்காம, சரி இது என்னுடைய கர்மா, இதை நம்ம நிறைவேற்றி முடிப்போம்னு நினைக்கும் போது, இதை நம்ம கர்மதோஷம் கிளாஸ்ல நான் நிறைய எக்ஸ்பிளனேஷன் கொடுப்பேன். அந்த மைண்ட் வந்து பாசிட்டிவ் ஆயிடுச்சுன்னா இன்றைக்குள்ள பிராரப்த கர்மாவையும் நம்ம முடிப்போம், அகாமிய கர்மா ஃபியூச்சருக்கான கர்மாவையும் நம்ம உருவாக்காமல் நிறுத்துவோம். அதுதான் அங்க ரொம்ப முக்கியம். ஸோ தியானம் என்பது நிச்சயமாக நமது கர்மாவையே கரைக்கக்கூடியது. இன்னொன்னு சொல்லுவாங்க, குருவின் அருள், திருவருள், குருவருள் கிடைத்தா நம்ம சுமந்துட்டு இருக்கிற கர்மாவின் பாரமே குறைஞ்சிரும், கரைஞ்சிரும்னு சொல்லுவாங்க. ஸோ நிச்சயமாக அது வந்து உண்மை, அதை வந்து சந்தேகமே இல்லாம நம்ம சொல்லலாம். அண்ட் கர்மானால நம்ம இந்த வாழ்க்கையில பல துன்பங்களை அனுபவிக்கிறோங்கிறது நமது நம்பிக்கை அது. அண்ட் நான் வந்து கண்ணால பார்த்திருக்கேன். பாஸ்ட் லைஃப் ரிக்ரெஷன்ல எல்லாம் பாத்தீங்கன்னா, ஒரு முறை ஒரு பெண்ணுக்கு நான் பண்ணும்போது, இதை வீடியோஸ்லயும் நான் சொல்லியிருக்கேன், இன்னைக்கு அதை பேச வேண்டிய ஒரு அவசியம் இருக்கு. பாஸ்ட் லைஃப் சென்ற பிறப்பு இருக்கா? ஏன்னா கர்மான்னு பேசும்போது சென்ற பிறப்பு தானே. அப்போ அது இன்னைக்கு இருக்கிற அந்த டாபிக்னால நான் சொல்றேன், இது உண்மை. அது நான் ஒரு முறை அந்த பாஸ்ட் லைஃப் ரிக்ரெஷன் அப்படிங்கிற தியானம் ஒரு பெண்ணுக்கு பண்ணும்போது, பாஸ்ட் லைஃப் ரிக்ரெஷனுங்கிறது சென்ற ஒரு பிறப்பை நினைவுபடுத்தி கொள்ளும் ஒரு தியானம். பட் அந்த பெண்ணுக்கு வந்து அந்த பிறப்புல ஒரு வயிற்றுல குத்தப்பட்டு ஒரு பெரிய காயம் ஏற்பட்டு அந்த ரொம்ப நாள் கழிச்சு அந்த காயத்தினால இறந்ததாக சொன்னாங்க. அவங்களுக்கு அதெல்லாம் கிளியரா தெரிஞ்சுது. ஆனா தியானம்லாம் முடிச்சு அவங்கள நான் எழுப்பி வெளியில கொண்டு வந்த பிறகு அவங்க வந்து காமிக்கிறாங்க, இந்த பிறப்புல நான் பிறந்த போதே எனக்கு அதே இடத்துல வயிற்றுல ஒரு சின்ன ஸ்கார்னா ஒரு தழும்பு, காயம்பட்ட தழும்பு இருந்தது. எங்க வீட்டுல யாருக்கும் புரியல, பிறந்த குழந்தைக்கு எப்படி தழும்பு இருக்குன்னு கேட்டாங்க எல்லாருமே, யாருக்கும் புரியல. இவங்க வளர வளர அந்த தழும்பும் கொஞ்சம் வளர்ந்துருக்கு. எனக்கு அதை காமிச்சாங்க, இந்த தழும்புக்கு காரணம் எனக்கு இன்னைக்குதான் புரியுதுன்னாங்க. அப்ப சென்ற பிறப்புடைய தொடர்ச்சிங்கிறது நமது கர்மாங்கிறது இவங்களுக்கு வந்து அது ஒரு சின்ன தழும்பா வந்திருக்கு. வேற சிலருக்கு பல விதத்துல பிரச்சனைகளா வரலாம், இடையூறுகளா வரலாம், துன்பங்களா வரலாம். இதெல்லாம் நம்ம இந்து தர்மத்துல நம்ம நம்புறோம், சென்ற நம்புறோம் மட்டும் இல்ல, நிறைய நம்ம கண்ணால பாக்குறோம். பட் கர்மாங்கிறத கூட நம்ம இன்னும் கொஞ்சம் சௌகரியமாக அதை கடந்து போகணும்னா மனம் நிச்சயமாக அதுக்கு உதவ முடியும். நம்ம செய்யற தியானங்கள், பூஜைகள், நம்ம செய்யற தர்மங்கள், இதெல்லாம் நமது கர்ம வினைகளை கரைக்க கூடியதுங்கிறத நம்ம எல்லாம் நம்புறோம். அதுதான் உண்மை. அந்த வழிதான் சிறந்த வழி. யாரா இருந்தாலும் அந்த கர்மாங்கிறது ஒரு சின்ன பயத்தை கொடுக்குது இல்லையா? இப்ப இன்னைக்கு நிறைய தப்பு நம்ம பண்ணோம்னா நாளைக்கு நம்ம குழந்தைகள் கூட கஷ்டப்படலாம். ஏன்னா பெற்றோர்கள் செய்யும் கர்மா கூட பிள்ளைகளை பாதிக்கும், நம்ம கர்மா நம்மையும் பாதிக்கும். ஸோ நம்ம தப்பு செய்யாம இருக்கிறதுக்கு இந்த கான்செப்ட் எல்லாம் நம்ம மனசுல ஒரு சின்ன ஒரு குட்டி பயத்தை உருவாக்கும் போது, சரி நம்ம நல்லதையே செய்வோம், தர்மத்தின் வழியில நடப்போம் அப்படிங்கிற சிந்தனையை நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு வர வைக்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு ஒரு மனிதன் வந்து சரியான பாதையில இன்னைக்கு இருப்பான். அதனுடைய முயற்சி பலர் பலவிதமா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க பேசுற முறை எப்படி இருக்கலாம், என்ன வேணா இருக்கலாம்.
சொல்ல வந்த கருத்து என்னங்கிறத நம்ம பார்க்கணும். ஸோ அப்படி பார்க்கும்போது நிச்சயமாக தியானம், பூஜை, பக்தி, நல்ல சிந்தனை, தர்மம் இதெல்லாம் நமது கர்ம வினையை கூட இன்னும் கொஞ்சம் எளிதாக்கும் அப்படிங்கிறது உண்மை. இதுல சந்தேகமே இல்லை.